Reflect Aanmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான September மாத பலாபலன்கள். குறிப்பாக இந்த September மாதத்தில் நிறைய நல்ல பலன்கள் காத்திருக்கு. இந்த ஒரு மாதத்தில் அடுத்து குரு பெயர்ச்சின்னு நடக்க போகுது. அதற்கு முன்னாடி அச்சீவ் பண்ண வேண்டிய நிறைய விஷயங்கள் உண்டு. நிச்சயமாக இந்த பயனுள்ள பகுதியாக இருக்கும், பாருங்கள்.
Taste Daily. Taste the Daily.
முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு நான் தனுசு ராசிக்கு நான் பேச போகிறது என்ன விஷயம்னா, ஃபஸ்ட் உங்களுக்கு வண்டி வாகனம் இடம் சம்மந்தப்பட்ட ஒரு ஆதாயமான விஷயம் நடக்க போகுதுங்க. அப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறாங்க, சொத்துக்கள் சேர்க்கணும், ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும், ஏதோ ஒன்று புதுப்பிக்கணும், இல்லை வீட்டை புதுப்பிக்கணும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அசட்டு சேரக்கூடிய சொத்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குது, சரியான காலகட்டம். அப்போ அதுக்குண்டான முயற்சிகள் இப்போ எடுக்கலாம், இல்லை சிறு தொகையாக சேர்த்து வைக்கலாம். இந்த நேரத்தில் ஒரு வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு சிறு தொகையை எடுத்து சேர்த்து வைங்க. நிச்சயமாக அது படிப்படியாக வளர்ந்து பெரும் இதை கொடுத்துரும். ஏன்னா நாலாம் வீட்டுக்கு சனியும் உங்கள் ரெண்டாம் அதிபதி ப்ளஸ் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் செவ்வாய் பார்வை அங்கே இருக்குது. அப்போ சொத்து சுகங்கள் சேர்க்கணும், கைப்பணத்தை கொடுத்து பாக்கியமும் இருக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுதான் உங்கள் ராசிக்கு. அடுத்து இந்த ராசிக்கு ஒரு நல்ல யோகம்னா தொழில் ரீதியாக தொழில். அப்போ அது நான் பிஸ்னஸ் வேறு, ஜாப் வேறு. அப்போ நான் சொல்கிற போகிறது பிஸ்னஸ். உங்கள் பத்தாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். பத்து ஒன்பது தொடர்பு தலை. அப்போ உங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு வளர்ச்சி அடைய ஒரு வாய்ப்புகள் வருது. பாப்புலாரிட்டி, இதை ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், எதுவுமே கிடைக்கலையே, ஏன் திருப்பி திருப்பி வருது அப்படின்னு ஒரு யோசிச்சுட்ருப்பாங்க. முதல்ல தனுசு ராசிங்கன்னா விடாமுயற்சி கொண்ட ராசிங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட முறையில் பண்ணால் ஜெயிச்சிடும். இப்போ தனுசுங்கிறது வில்ல குறிக்கும், ராமர் அந்த அம்சத்தையும் சொல்லுவோம். பல பக்கம் தேடி அலைஞ்சு தான் இதாக இருக்கும். ஆரம்பத்தில் இது ஒரு தடையை சந்திச்சு தாங்க வருது. அதாவது பதினாறு வருஷம் வனவாசம் போன மாதிரி ஆரம்பத்தில் ஒரு தடை ஏற்பட்டுருது. அதை போராடி மேலே வந்தோன்னு இந்த ராசி ஜெயிச்சிருது. இவங்க இவ ஆனால் இவங்க செய்த இவங்க ஒரு ரூட்டு மேப் அமைச்சு கொடுத்துட்டாங்கன்னா உலகமே போகும். நிறைய தனுசு ராசிக்காரங்க ஒரு புரட்சி ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். இவங்க பண்ணுறது இவங்க தலைமுறை, இவங்க குடும்பம், பேரம் பேத்தி வரிசையாக வருவாங்க. பெரியவங்களாக இருக்கிறவங்க சொல்ல சொல்லுவாங்க, நான் இந்த தொழிலில் இருக்கேன், என் பையன் இதே தொழில், என் சொந்த பந்தம் இதே தொழில், எல்லாத்தையும் நான் தான் கூப்பிட்டு வந்தேன்பாங்க. அந்த மாதிரி இது. அப்போ அவங்க தொழில் வகையில் பார்க்கும் பொழுதுங்க, இப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டு, கோயில் கோயில் சம்மந்தப்பட்ட அம்சம் உண்டு, கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய அம்சமுடைய ராசிகள் இந்த ராசி. இப்போ கோயிலுக்கு உங்கள் க ஒரு அமைப்பு, இறைவன் அவங்க கை காசு அது வர்றதே பெரிய விஷயம். அப்போ அந்த ஒரு நல்ல விஷயமாக இருக்கிறது நிச்சயமாக. இப்போ தொழிலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு golden time. Real estate, share market investment பண்ணுறவங்களுக்கு இப்போலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் பண்ணலாம், அதுதான் ஐடியாஸ் எக்கச்சக்கமாக வரும். இந்த ட்ரேடிங் இதெல்லாம் பார்க்கணும். பட் அது ஜாதக ரீதியாக மொத்த அம்சம், லாங் டேர்மாக ஷார்ட் டேர்மாக இன்வெஸ்ட்மெண்ட் எதில் பண்ணலாம், நகையில் பண்ணலாமா, இடத்துல பண்ணலாமா, ஸ்டாக் மாதிரி வாங்கி வைக்கலாமா, இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட்டா? ஒரு சிலருக்குலாம் சொல்லுவோம், சார் ஃபிக்ஸட் டெபாசிட் மட்டும் போட்டுக்கோங்க, உங்களுக்கு வேறு அம்சம் இல்லை அப்படின்னு இருப்போம். ஒரு சிலருக்கு சார் ஷேர் மார்க்கெட் தான் சூப்பருங்க, நீங்கள் பண்ணிக்கலாம் போ. ஒரு சிலருக்கு வேண்டாங்க, உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி தான். அப்போ ஜாதக ரீதியாகவே தெரிஞ்சிடும் இதில் இன்வெஸ்ட்மெண்ட். இல்லை ரியல் எஸ்டேட் நல்லாயிருக்கு, சினிமா துறையில நல்லாயிருக்கு, அக்ரிகல்ச்சர் அவங்களுக்கு தான் கோல்டன் டைம். அக்ரிகல்ச்சரில் இருக்கிறவங்க தான் இப்போ பார்த்தீங்கன்னா புது புது ஆப்பர்ச்சுனிட்டிகள், அரசாங்க உதவிகள். நிறைய பேர் இந்த கரண்ட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்ருப்போம், இபி கரண்ட்டு வாட்டர் சம்மந்தப்பட்டது இப்போ அது நடக்கும். சார் வாட்டர் சம்மந்தப்பட்டது ப்ராசஸ் பண்ணுறோம். இப்போவே அந்த திருத்தம் பண்ணுவாங்க, ப பம் ப்ளம்பிங் ஒர்க்கு, பைப்பிங் ஒர்க்கு, போர் போடுறது, இது மாதிரி எல்லாமே சுபமாக இருக்குது. இதே வீட்டில் இருந்தால் பழுது பார்த்தல் இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். இவங்களுக்கு இப்போ கையிருப்பு பணம் என்ன ஆகும்னா, கையிருப்பு பணத்தை அதிகரிக்க ஒரு வாய்ப்பு. அப்போ கையிரு விரைய செலவு குறையுதுன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மருத்துவ செலவு, விரைய செலவு ஒன்றும் மாற்றி ஒன்று அனுபவிச்சாச்சு. இந்த ராசி சில காலமாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி குழந்தைக்காக செலவு பண்ணேன், மனைவி அவங்க பாருங்கள் ஊருக்கு போனாங்க, இந்த டூரு சம்மந்தப்பட்டது அடிக்கடி இப்போ போயிட்டு வந்தது, சொந்த பந்த ஃபங்க்ஷனு, இப்படியே கை காசு கரைஞ்சது. அதாவது பல பேர்த்துக்கு ஐடியா சொல்கிற ராசி இது, பல பேர் கேள்வி கேட்குற மாதிரி அமைஞ்சது. இப்போ வேலையை பற்றி பார்ப்போம். வேலையை செய்ய முடியாது. ஆறாம் அதிபதி எட்டில் சில காலம் பயணிக்கிறாருங்க. ஆறு எட்டு, அதாவது September பதினஞ்சு பதினஞ்சுக்கு மேலே September பதினஞ்சு வரைக்கும் கவனமாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த யோகம். ஏன்னா September பதினஞ்சு வரைக்கும் வேலைப்பளு என்னாங்கன்னா ஒர்க் பண்ணுற இடத்துல சின்ன சின்ன எக்ஸ்ட்ரா ஒர்க் வரும். சனி ஞாயிறுங்கிற பார்க்காத மாதிரி இருக்கும். அங்கே வேலை செய்கிறோன்னு பார்த்தா வீட்டில் ரெடியாக வேலை வச்சுருப்பாங்க. போயிட்டு வந்த உடனே ஆண் பெண் இருவருக்குமே டபுள் டியூட்டி டைம் பதினஞ்சு வரைக்கும். அதற்கப்புறம் அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு புரட்டாசி மாதத்துக்கு மேலே அவ்வளோ அற்புதமாக வேலையில் இதாக இருக்கும், ரெஸ்பெக்ட் இருக்கும். ஒரு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணியிருப்பாங்க. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு சரியான காலகட்டம் இந்த டைமில். கவர்மெண்ட் எக்ஸாம் சம்மந்தப்பட்டு படிக்கிறது, டாக்டர் சம்மந்தப்பட்டது, நிறைய பேர் நீட்டு கிடைக்காம திருப்பி ட்ரை பண்ணி படிக்கிறவங்க. ஆக மொத்தம் சரியான முயற்சிக்கு நல்ல காலகட்டமாக இருக்கிறது. இது ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும், அடுத்த லெவலில் கொண்டு போயிடும். நிறைய பேர் படித்து முடிச்சோடனே மாணவர்கள் சார் வேலைக்கு கிடைக்குமா ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும். நிச்சயமாக வேலை மாறுதல் உண்டு. ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு அட்வைஸ்னால் சார் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் உண்டு, வெளி மாநிலங்கள், வேலையில் இடமாற்றம் இல்லை வீடு மாற்றம் உண்டு. திருமணம், இந்த ராசிக்கு திருமணம் இருக்கா இல்லையா? நிச்சயமாக உங்கள் ராசிக்கு அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே திருமண யோகம் உண்டு. அது வரைக்கும் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு திருமண யோகம் இந்த குரு பார்வை உங்கள் ரெண்டாம் டைம் நாலாம் டைம் பார்க்கும்போது ஃபைனலைஸ் ஆயிரும். ஆல்ரெடி ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது, மங்கள ஸ்தானத்தில் குரு வரும்போது உச்சம் பெறும்போது டக்குன்னு ஃபைனலைஸ் ஆயிரும். அப்போ அது யாருன்னா நீங்கள் பார்த்து முடிவெடுக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. அப்போ திருமணம் உண்டு. திருமணத்தில் ஒன்று பண்ணணும், எப்பவுமே உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் பாதகமாக இருப்பதால் வரன் கரெக்டான ரொம்ப ஜாதகத்தை ரெண்டு மூணு டைம் பார்க்கணும். ரெண்டு மூணு ஜோதிடர் கூட பார்க்கலாம், கரெக்டாக இருக்கா, கோயிலில் கல்யாணமா. நான் ஏழாம் இடம் பாதகம் சம்மந்தப்பட்டால் வரனை நல்லபடியாக விசாரிக்கணும். எதிர்பார்ப்பு இருக்கா எல்லாம் ஆரம்பத்திலே பார்த்துக்கணும்.
ஒரு சிலர் பார்த்திங்கன்னா விருப்ப திருமணம், லவ் மேரேஜ் மாதிரிலாம் வந்திருக்கும். அப்போ அதை பார்க்கலாம். பொதுவாக திருமணம் பண்ணும்போது திருமண வரனே அமையலை, இதுக்கு இந்த பரிகாரம் பண்ணலாம். ஜாதக ரீதியாக பார்த்தா திருமணம் இருக்கா இல்லையா, எந்த ஊர் பக்கம் அமையும், எந்த திசை அமையும், கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருக்கலாம், இது ஒரு அப்ராக்சிமேட்டாக கூட பிறந்தவங்க அந்த கருச்சதிவு இல்லாமல் இருந்தால் கண் நிச்சயமாக அடிச்சு சொல்ல முடியும். அப்போ வ வருகின்ற வரன் எந்த துறையில் இருப்பாங்க, இப்படிலாம் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு பிடிமானம் கிடச்சிரும். எப்போ அமையும், என்ன பரிகாரம் தேவை. ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா குரு ப குரு பலன் வந்துகிட்டே தான் இருக்குது, ஏன் நடக்கலை? ஜாதகத்தில் இருக்கிற தோஷத்தை நிவர்த்தணுங்க. அதாவதுங்க ஒரு தண்ணியை கா கோப்பையை காலியாக வைக்கிற மாதிரி ஆல்ரெடி இருக்கிற அந்த ப்ராப்ளத்தை எடுத்து நிவர்த்தி பண்ணணும். பண்ணணும்னா தான் ஃபைனலைஸ் ஆகும். அதை பார்க்கணும். ரைட். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், பூர்வீக சொத்து இருக்குது பிரிக்கலாமா இல்லையா, பூர்வீகம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்குது சால்வ் பண்ணலாம், ரொம்ப நாளாக தீர்க்க முடியாத ஒரு ப்ராப்ளம் இருக்குது சால்வ் பண்ணுறது, அத்தனையும் இப்போ நடக்கக்கூடிய காலகட்டங்கள். குறிப்பாக இந்த நேரத்தில் இவங்க மா குழந்தைகள் சம்மந்தமாக தான் நிறைய கேர் எடுப்பாங்க. குழந்தைகளுக்காக பண்ணணும், குழந்தைக்காக எது இருந்தாலும் ஃபைனலாக குழந்தைக்காக அப்படின்னு நிற்கும். அதுவும் வந்து வயதானவங்க இருக்காங்களே, ரைட், நான் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வயதானவங்க இருக்காங்களே, தன் குழந்தைக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணிட முடியாது, தன் குழந்தைக்கு நல்ல தொழில் அமைச்சு கொடுத்து வருமானம், திருமணம், குழந்தை வரிசையை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. குழந்தைங்க ஒத்துழைக்க மாட்டாங்க. நான் சொன்ன பேச்சு எங்கெங்க கேட்குறான். இதுக்கு சில காலம் அப்படி தாங்க இருக்கும். பட் அவங்க ஜாதகம் அவங்க பார்க்கும்போது நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தைகள் ரீதியாக ட்ரீட்மெண்ட் பார்க்குறவங்களுக்கு நல்ல யோகம். சிறு சேமிப்பு வகையில் ஆதாயம் உண்டு. கமிஷன் வகையில் நல்லபடியாக இருக்கிறது. இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு யோகம். சினிமா துறைகளுக்கு நல்லபடியாக இருக்குது. ஆக இவங்களாம் முயற்சி பண்ணலாம். நிறைய பேர்த்துக்கு இந்த மீடியா துறையில் சைன் பண்ணுவானா இல்லையான்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. நிச்சயமாக உண்டு. நான் நிறைய பேர் சொல்லுவேன், இந்த எடிட்டிங், கேமரா, டெக்னிக்கல் டீட்டெயில் சூப்பராக இருக்குங்க, பண்ணுங்கள். அதோட அர்த்தாஷ்டிர சனி தாக்கம் குறையுது. உங்கள் நாளில் சனி இருக்கும் பொழுது அர்த்தாஷ்டிர சனி தாக்கம் குறையும். இப்போ எதில் கவனமாக இருக்குன்னா தாய் தந்தையின் உடல் நிலையில் கவனம், இந்த ஒரு பாயிண்ட் இருக்கும். ஏன்னா உங்கள் உடம்பையும் பார்த்துக்கணும். ஏன்னா நாலாம் இடத்துல தாய் ஸ்தானம், ஆல்ரெடி மருத்துவ செலவு பண்ணியிருக்கீங்க. இப்போ சின்ன சின்ன மருத்துவ செலவுனா க்யூர் ஆகிற மாதிரி இருக்குது. நாலாம் இடத்துல சனி, அது செவ்வாயை பார்க்கும் இடத்துல குறிப்பாக தாய், அது ரெண்டாம் இடம், இந்த கா கண், காது, மூக்கு சம்மந்தப்பட்ட இல்லை மூட்டு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருந்தால் அதை சரி பண்ண வேண்டிய காலகட்டம். தந்தைக்கு பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகம் தந்தைக்கு கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கும் அவருக்கும், அவருக்கு ஒரு மருத்துவ செலவு உண்டு. இது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி இந்த மாதம் போக வேண்டிய காலகட்டங்கள். இறுதியாக ஒரு சில தெய்வ வழிபாடு நிச்சயமாக அனுகிரகம் கொடுக்கும். உங்களுக்கு இந்த மாதம் இந்த இறைவனை கெட்டியாக பிடிச்சிட என்று வந்துடலாம். அதாவது கிரிவலம் போகிறதுன்னு அர்த்தங்க. எந்த கோயிலானா இருக்கலாம், நடைபயணமாக கிரிவலம் செல்லும் கோயிலாக இருக்கலாம், திருவண்ணாமலையாக இருக்கலாம், அல்லது பழனி முருகர் கோயிலுக்கு மேலே பாத யாத்திரை நடந்து நடந்து போய் ஒரு இறைவனே பிரார்த்தனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எப்பவுமே ஒரு வழிபாடு பண்ணும்போது தீபம் ஏற்றி இல்லை சூடமாவது ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள், நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க உங்கள் ராசிக்கு. இந்த சிம்பிளாக தான் இருக்குது இந்த பரிகாரம், எல்லாராலும் பண்ண முடியும். மலை பிரதேசம் மலை பிரதேச மலை ஹில் ஸ்டேஷன் மாதிரி ஏதோ ஒன்று இல்லைன்னா கோயில் நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா ஹில் ஸ்டேஷன் மாதிரி போயிட்டு வந்தாங்க, நிச்சயமாக வழி பிறக்கும். ஆக மொத்தம் ஒரு சிறப்பான மாதம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம் அன்பான Reflect ஆன்மீக அன்பு நேயர்களை, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய ஒவ்வொரு எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற்போல், உங்களுடைய கேள்விக்கு ஏற்றாற்போல் தகுந்த பதில்களை சிறப்பாக செய்வதை நீங்களே பாராட்டுறீங்க. அது எப்படி ஒளிஞ்சிருந்து பார்க்குறீங்களான்னு கூட கேட்குறீங்க. நாங்கள் ஒளிஞ்சிருந்து பார்க்கல, உங்கள் கணக்கை தெளிவாக பார்க்குறோம். எங்கிட்ட கொடுக்குற அந்த கணக்கை நான் தெளிவாக பார்க்குறேன், உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், அனுபவ ரீதியாக சொல்கிறேன். அதுதான் என் அனுபவத்தை உங்களையும் அனுபவிக்க வைக்கிறேன். அப்படி செய்து பெரும் சாதனைக்கு உள்ளான இந்த தனுசு ராசி நேயர்கள் நிறைய பேர் நிறைய பேர் அவங்க குடும்ப ஜாதகத்தை கொடுத்து அவங்க கேட்குற கேள்விக்கும் நான் சொல்கிற பதிலுக்கும் ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக அனுபவித்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த ஆவணி மாதத்தில் இந்த தனுசு ராசி நேயர்கள் எப்படி இருப்பாங்க என்ற ஒரு கேள்வியை மிக எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க. உங்களுடைய லக்னத்துக்கோ ராசிக்கோ அதிபதியான அந்த குரு பகவான் நேராக மிதுன ராசியில் போய் இருக்கார். இருக்கிறவர் என்ன செய்யறாருன்னா, ராகுவோட சாரத்தில் இருந்துக்கிட்டு ராகுவோட சாரத்தையே பார்க்குறாரு. அந்த மூன்று முறை இடத்துலையுமே இந்த ராகு சாரத்தை அந்த குரு பகவான் பார்ப்பதனால் இந்த ராகுவின் ஆதிக்கத்தில் உள்ளவர்களுடைய சேட்டை அதிகமாக இருக்கும். உங்கள் வீட்டில் அந்த திருவாதிரை சுவாதி சதயத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளோ பெரியவங்களோ அவங்களோடலாம் நீங்கள் கண்ட்ரோலே பண்ண முடியாது. நீங்கள் பேசணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து பேசாதீங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா பிரச்சனை அதிகமாகும். அதனால் அவங்கெல்லாம் ஓட மாட்டாங்க, நீங்கள் தான் ஓடி போயிடணும். அது மாதிரி தனுசு ராசினர்கள் அவங்க அனுபவிச்சதை சொல்லும்போது ரொம்ப வியக்கிறத்தக்க அவங்களுக்கு இருக்குது. எங்களோட அனுபவத்தில் அது கொஞ்சம்தான், இன்னும் அதிகம் இருக்குது. அது சொல்ல வேண்டாம், சொன்னால் நீங்கள் அவதிப்படுவீங்கன்னு சில விஷயத்தை கேட்குறவங்களுக்கு மட்டும் சொல்கிறது. அதை எப்படி தப்பிக்க வைக்கலாம்னு இந்த வழிமுறைகளை கேட்குறவங்களுக்கு சொல்லி கொடுத்து அதுலேருந்து விடுவிக்கிறோம். அப்படி தான் நாங்கள் உங்களோட நாங்கள் அணுகி செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதத்தில் ஆவணி மாதத்தில் இந்த சூரியன் தன்னோட சொந்த வீட்டில் மூலத்திரிகோணஸ்தானத்தில் இருந்து செயல்பட போகும்போது அங்கு கேது பகவானுடைய அதனுடைய பவரும் அங்கே இருக்குது. இவன் வந்து முக்தி தரக்கூடியவன், இவன் சக்தி தரக்கூடியவன். முக்தியும் சக்தியும் ஒன்றா இருக்கும்போது நீங்கள் ஆன்மீகத்தை தேடி தான் ஓடுவீங்க. ஆன்மீகத்தில் உள்ளவர்கள் அமைதியாகி விடுவாங்க. ஆன்மீகத்தை வேணா ஏளனம் பேசினவங்க என்ன ஏளனம் பேசினதுக்கு தண்டனையாக ஆன்மீகம் எங்கடா இருக்குன்னு தேடிட்டு போவீங்க. ஆகையினால் பொம்பளை பிள்ளைங்களாக இருந்தால் தயவுசெய்து உங்களுக்குள் உங்களுடைய சித்தத்தை இறக்கி உங்களை நீங்கள் நம்பி உங்களுக்குள்ளே இருக்கிற தனித்திறமையும் ஆற்றலையும் உணர்ந்து கொள்ளுங்க. உலகத்தில் ஆயிரம் விஷயங்கள் நடக்கலாம். அது சில விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அனுபவமாக வராது. அந்த சூழ்நிலைக்கு ஏற்றால் போல் உங்களுடைய சூழ்நிலை அமையாது. ஆனால் அதுவும் எனக்கு அனுபவமாக வரணும்னு நினைப்பது உங்களோட ஆர்வ கோளாறை தவிர உங்களுடைய உண்மையான சம்பவம் இல்லை. இது ஒரு சில ஜாதக அமைப்பு உள்ளவங்க மட்டும் அப்படி இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் இந்த தனுசு ராசிக்கு தைரிய ஸ்தானத்தில், சுகஸ்தானத்தில், அதோட எதிர்பார்ப்பு ஸ்தானத்தில், இது மாதிரி உங்களுடைய பிதா பாக்கிய ஸ்தானத்தில், உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில், எல்லா இடங்களிலும் இன்னைக்கு கிரகங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கு, உறவுகளை வளர்த்து கொண்டிருக்கு. அப்படி இருக்கிறதுனால தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய பக்குவமான மனோநிலையை பக்குவப்படுத்தி வந்தாலும் இந்த நேரம் உங்களை சற்று தடுமாற வைத்துவிடும். உங்களுடைய அடைக்கலம் ரெண்டு இடம் இருக்குது. ஒன்று ஜோதிடரை அணுகி அவர்கிட்ட குருதட்சணையை கொடுத்துட்டு அவர் சொல்கிற வழிகள் பிரகாரம் நடப்பது ஒன்று. இன்னொன்று ஆன்மீக வழியிலுடைய நுட்பத்தை புரிந்து அமைதி காப்பது ஒன்று. இந்த ரெண்டு விதத்தில் தான் இந்த தனுசு ராசி நேயர்கள் இந்த மாதத்தை கடக்க வேண்டும். அதை மீறி நடக்கும்போது இப்போ ஒன்றும் தெரியாது, இப்போ என்ன செஞ்சேன்னு தெரியாது, அது கொஞ்ச நாளைக்கு பிறகு அது ஒரு விபரீதமாக வரும். அப்படிப்பட்ட வாய்ப்பு வருவதற்கு இந்த சூழல் அப்படி அமைஞ்சுள்ளது. பெரியவங்களுடைய வழிகாட்டுதல் கூட உங்களுக்கு சொன்னால் புரியாமல் அவங்களே நீங்கள் கோவப்படுற அளவுக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் தயவு செய்து பெரியவங்களுடைய வார்த்தையை தடை போடாதீங்க, தட்டாதீங்க. நீங்கள் உங்களை நெறிப்படுத்துவதற்காக அவங்க சொல்லுவதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதனை கேட்டு நீங்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு September மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு நீங்க பார்க்கும் பொழுது, ராசி அதிபதியாகிய குரு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். சனி நாலாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். ராகு மூன்றாம் இடத்திலும் கேது ஒன்பதாம் இடத்திலும் இருக்கிறார். மாத கிரகங்கள் எப்படி இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து மா மொத வாரத்தின் முதல் ரெண்டு வாரமாகிய September பார்த்தீங்கன்னா எட்டில் மறைந்து தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார். அருமை. அதே சமயத்துல சூரியனும் புதனும் பத்தாம் இடத்துக்கு வருகிறார்கள். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தனுசு ராசிக்காரருக்கு September மாதம் நல்ல தொழில் வேலையில வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதுவரை கொஞ்சம் சுணக்கங்களும் சில பிரச்சனைகளும் சில தேக்க நிலைகளும் கொடுத்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாயும் சனியும் நேரும் பார்த்து தாயார் உடல்நிலை, வீடு வண்டி வாகனத்துல கொஞ்சம் பிரச்சனை, மனசுல கொஞ்சம் சுகம் இல்லாம இருக்கிறது, கொஞ்சம் வில்லங்கம், இடம் சார்ந்த விஷயத்துல, ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயத்துல வில்லங்கம், வண்டி வாகனத்துல சில பிரச்சனைகள், இது மாதிரிலாம் நடந்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ செவ்வாயின் சஞ்சாரம் மாறுவதனால செகண்ட் ஹாஃப் ஆஃப் September வந்து ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இதுவரை செய்த முயற்சிக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, குறிப்பாக சொல்லணும்னா second half of September two thousand twenty five இருக்கு. அதே சமயத்தில் சூரியன் புதன் பத்தாம் இடத்துக்கு வருகிறார். அது அருமையான விஷயம். ஸோ தொழில் மேன்மை, இப்போ ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசு உத்தியோகங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கிறது. ஆல்ரெடி அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் ஆஃப் ப்ரொமோஷன் அது மாதிரி விஷயங்கள் கிடைக்கிறது. அரசியலில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மை, அது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒன்றரை மாசமாவே அதிகமான வேலை பளு, பிரச்சனைகள், வீடு, வண்டி, வாகனம், தாயாரின் உடல்நிலை எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஃபோக்கஸ்டாக போன வருஷம் இருக்கிறத விட இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக நம்ம வேலை ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய அந்த தனுசு ராசிக்காரர்களோட அமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாதத்தின் செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் நல்லபடியாக மாறக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து கொடுக்கறது வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதே சமயத்தில் சுக்கிரன் எட்டுல மறைந்திருக்கிறவர் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பாகிஸ்தானத்துக்கு வந்து பூர்வீக விஷயத்துல அப்பா மூலமா சில பெனிஃபிட்ஸு, கொஞ்சம் வர வேண்டிய பணம் வருவது, அரசியலில் கொஞ்சம் நல்லா வர்றது, அரசு அங்கீகாரம் பெறுவது, அது மாதிரி கொஞ்சம் நல்ல அமைப்புகள் கொடுக்குதுங்க. ஸோ என்னதான் வேலை பளுவும் தொழிலில் நிறைய மாற்றங்கள் அலைச்சல்கள் இருந்தாலும் அதுல சில லாபங்களும் பெறக்கூடிய அமைப்புகள் வந்து கொடுக்கதான் செய்கிறது. அதே சமயத்தில் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே படிக்கக்கூடிய அமைப்பு, அவங்க என்ன மாதிரி கோர்ஸ் படிக்கணும், ஹையர் ஸ்டடீஸில் வந்து என்ன படிக்க போகிறாங்கிறது கிளாரிட்டி இல்லாத இருக்கக்கூடிய அமைப்பு மாறி ஹையர் ஸ்டடீஸ் என்ன பண்ணணும், எது மாதிரி படிக்கணும், இது எல்லாமே வந்து நல்ல விதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக September மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதே சமயத்தில் சனி நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வேலைகள், தொழில்கள், மாற்றங்கள் இது மாதிரி கொடுத்துட்டே தான் இருப்பார். ஏன்னா நம்ம வந்து செட்டில்டான ஒரு ஃபீலிங் வந்து கொடுக்காது. கொஞ்சம் அதிகமான குரோத் ஓரியன்டாகவும் சில விஷயங்களுக்காக நீங்கள் வந்து சேஸ் பண்ணுறது, சில விஷயத்தை நீங்கள் பெறுவதற்காக நீங்கள் பண்ணணும், ஒரு டார்கெட்டு, ஒரு ப்ராஜெக்ட் டெட்லைனு, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். போன வருஷம் கம்பேர் பண்ணுறப்போ இந்த டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் நிறைய உத்தியோகத்தில் நிறைய மாற்றங்கள், வேலையில நிறைய விஷயங்கள் நடக்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு. அதே சமயத்தில் இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பில் வந்து குரு ராசியை ஐந்தாம் இடத்தை மூன்றாம் இடத்தை பார்ப்பது எல்லாத்தையும் சமாளித்து இது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்துக்காக நீங்கள் கொண்டு போகக்கூடிய அமைப்பு வந்து September மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. செவ்வாயின் பார்வை, செவ்வாய் வந்து குருவால் பார்க்கப்படுவதும் பொழுது பதினொன்றாம் இடத்துக்கு வரும் பொழுது குழந்தைகள்னால் நல்ல மேன்மை, குழந்தைகள் சில விஷயங்களை அச்சீவ் பண்ணி அது பெற்றோர்களாகிய உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேரும் புகழும், ஒரு மனசுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், மன நிம்மதி, இது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. அதே சமயத்துல ரியல் எஸ்டேட், மெடிக்கல், பார்மசி அது மாதிரி லைன்ல இருக்கிறவங்க, கேட்டரிங் துறையில, விளையாட்டு துறையில, இன்சூரன்ஸ் செக்டார்ல இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் திடீர்னு நல்ல ஒரு ப்ரொமோஷன், நல்ல ஒரு பிராண்டிங், நல்ல ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே மாதிரி படிப்பு விஷயத்தில் அகாடமிக் அடக்க அகாடமிஷியனாக இருக்கிறவங்க, சொல்லி கொடுக்குறவங்களா இருக்கிறாங்க, ஒரு காலேஜ் நடத்துகிறாங்க, ஸ்கூல் நடத்துகிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு அக்ரெடியேஷன், ஒரு லைசன்ஸு, ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரெகக்னிஷன், சர்டிஃபிகேஷன் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் இப்போது ஒரு டாப் பொசிஷனில் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆக முன்னாடி நம்ம அந்த பொசிஷனுக்கு போய் ரிட்டையர் ஆகுமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்லா அந்த அமைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவான அமைப்பு. குறிப்பாக சொல்ல வேணுமானால் மாதத்தின் இறுதி பகுதி செகண்ட் ஹாஃப் என்று சொல்லப்படுகிற third and fourth week fifteenth of செப்டம்பர்லேருந்து முப்பது செப்டம்பர் வரைக்கும் கொஞ்சம் சில விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் உண்டு. இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர், வேலையில் இருக்கிறவங்க, அரசு வேலையை நான் ட்ரை பண்ணுறவங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கிறவங்க, அது புதுசாக வந்து ஒரு வேலையை விட்டு ஒரு வேலை மாறலாம்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு யோகமான ஒரு டைம் இருக்கிறதுனால இந்த மாதத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஐடி துறையில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா next level of projects, ஆன்சைட்டில் போகக்கூடிய அமைப்புகள், இது மாதிரி திடீர்னு சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கிறது, அது மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி கல்யாண பிரச்சனைகள், கல்யாண தடை, திருமண தடைகள்லாம் போயிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ திருமண யோகங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்துருச்சு. காதல் கைகூட விஷயங்கள், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வயதானாலும் திருமண விஷயங்கள் சரியாக வரலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமண விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள். நண்பர்களிடையே கொஞ்சம் பிரச்சனைகள் ஆகிட்டு இருந்ததுலாம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. போன வருஷம் ஃபுல்லாக விரயங்களாகவும் கடன்களாகவும் பிரச்சனைகளாகவும் கொடுத்துட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், கடனை அடைக்கக்கூடிய மாற்றங்கள், வட்டி கொடுக்கறது குறைக்கக்கூடிய அமைப்புகள், காசு ஓரளவுக்கு ஸ்டெபிலிட்டி கையில நிற்கக்கூடிய அமைப்புகளும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்கு. ஸோ ஒரு பக்கம் குரோத்து, ஒரு பக்கம் அலைச்சல், ஒரு பக்கம் டெவலப்மெண்ட்டு, அதே பக்கம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனு, ரெகக்னிஷன், அது மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஒரு பக்கம் ஃபேமிலி விஷயங்கள் பரவாயில்லை, உறவுகள் விஷயம் கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஓரளவுக்கு மிக்சடான எல்லாமே ஓரளவுக்கு பொருந்தி வரக்கூடிய அமைப்பு. இதில் மெயினாக விஷயம் சொல்லணும்னு போனால் ஒரு மாதிரி உத்தியோக உயர்வுகளும் இருக்குது, பர்சனல் சைடுலையுமே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய இந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதமும் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்கிறது தான் உண்மை. ஸோ இப்போ சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா மாறக்கூடிய அமைப்புனால பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து கிணத்துல போட்ட மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள், அப்பா மூலமாக சில பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள், தாத்தா மூலமாக சில பெனிஃபிட்ஸ், பூர்வீகத்தில் சில பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே ஓரளவுக்கு பரிபூர்ணமாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. எப்பவுமே ராசி அதிபதி ராசியை பார்க்கும் பொழுது அது கண்டிப்பாக ஜாதகருக்கு வாழ்க்கையில என்னென்ன பண்ணிக்கணுமோ அது எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மென்டல் கிளாரிட்டி, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சமு ஒரு நல்ல சுமூகமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே அமைந்து வரக்கூடிய ஒரு மாதமாக, குறிப்பாக சொல்ல போனோம்னா அந்த மிடில் பீரியடுக்கு அப்புறம் வரக்கூடிய மாதம் வந்து அற்புதமாக இருக்கிறது தனுசு ராசிக்காரருக்கு September ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
Taste Daily. Taste the Daily.